இந்த உலகத்தில் மாற்றம் உண்டாக வேண்டுமென்றால் உங்களுக்குள் முதலில் மாற்றத்தை கொண்டு வாருங்கள். நாம் அனைவருக்கும் ஒரே மாதிரி திறமை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அனைவருக்கும் திறமையை வளர்த்துக் கொள்ள ஒரே மாதிரி வாய்ப்புகள் உள்ளன. முயற்சி எதுவும் சாத்தியமில்லை. ஆனாலும் எல்லாமே சாத்தியம்தான். உன்னை நீயே பலவீனன் என்று நினைத்துக் கொள்வது மிகப்பெரிய பாவம். ஒரு சமூகத்திற்கு சுயமரியாதை வேண்டுமானால் தொழிற்கல்வி மிக அவசியமானது. ஒரு ஜனநாயக சமுதாயத்தில் கருத்துக்களை சொல்வதற்கு தடையோ சுதந்திர உணர்வுகளுக்கு அழிவு தரும் நடைமுறைகளோ கண்டிப்பாக இருக்கக்கூடாது. நம் வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதை உணர ஆரம்பித்துவிட்டால் நமக்கு இருக்கும் ஆணவம் காணாமல் போய்விடும். வெற்றி என்பதில் எந்த தகுதியும் கிடையாது. உண்மையை சொன்னால் அது மிகவும் அருவருப்பானது. ஒருவனை தோற்கடிப்பது என்பது அர்த்தமில்லாதது. ஆனால் அதைத்தான் மனம் விரும்புகிறது. வெற்றி என்பது நம் பழைய மிருக வாழ்வின் மிச்சம். ஆசைகளை அடக்க வேண்டியதில்லை. அதை சீரமைப்பதுதான் முக்கியம். போருக்கு செல்லும் போது ஆயுதம் எடுத்துச் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீ உண்மையான வீரன் என்றால் நீ செல்லும் போர்க்களத்திலேயே ஆயுதத்தை தேடிக் கொள்ள முடியும்.